ஆ சொல்லுங்கம்மா.
மறுபிறவி, அதை பத்தி இஸ்லாம்.
மறுபிறவியை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது? ஓகே, நல்ல கேள்வி. இதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னா, மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னா, இந்த உலகம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உலகம் ஒரு டெஸ்ட் சென்டர். இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கோம்ல, டெஸ்ட் சென்டர். நம்ம மேலே நம்ம நம்ம கிட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கு, ஆன்சர் பேப்பர் இருக்கு. கொஸ்டினை பார்த்து ஆன்சர் எழுதிட்டே இருக்கிறோம். அது மாதிரியான ஒரு டெஸ்ட் சென்டர். இந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு என்ன நடக்கும்? டெஸ்ட் ரிசல்ட் கொடுப்பாங்க, அப்படித்தானே? பாஸா ஃபெயிலா அந்த ரிசல்ட் கொடுப்பாங்க. அதுதான் மரணத்துக்கு அப்புறம் நடக்கும், முடிஞ்சு போச்சு. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரே வாழ்க்கை தான், இந்த ஒரு வாழ்க்கை தான், இதுக்கப்புறம் வாழ்க்கை கிடையாது. இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒன்று தான். ஒரு மனிதன் மரணிச்சிட்டான்னு சொன்னால் மரணிச்சிட்டான், அவ்வளோதான், அவன் திருப்பிலாம் வரமாட்டான். இந்த உலகத்தில் அநியாயம் செய்தான்னா அதுக்கான தண்டனை கொடுக்கப்படும். இந்த உலகத்தில் இறைவனுக்கு மாறு செய்தான்னா அதற்கான தண்டனை கொடுக்கப்படும். இந்த உலகத்தில் நன்மை விதைத்தானா அதுக்கான நன்மையும் கூலியும் கொடுக்கப்படும் சொர்க்கத்தில். சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு. நரகத்துக்கு போகக்கூடியவர்கள் இறைவனுக்கு மாறு செய்தவர்கள், மனிதர்களை துன்புறுத்தியவர்கள், அநியாயம் செய்தவர்கள். இந்த உலகத்துல எல்லா பாருங்க, அந்த உலகத்துல பாருங்க, இந்த உலகத்துல அநியாயம் செய்ய செய்யறாங்கல்ல, பயங்கரமான அநியாயம்லாம் பண்றான், ஆட்சி அதிகாரத்துல இருந்து பண்றான், அப்படித்தானே? நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. அவன் என்ன வேணாலும் செய்யறான், போறான், கோர்ட்டுக்கு போறான், ஈஸியா காசு கொடுத்துட்டு போயிடுறான். சாதாரணமான மனிதர் இருக்கக்கூடியவர்களுக்கு நீதி நீட்டா நடக்குது. பெரிய பணக்காரர்களுக்கு இல்லை, அப்படியா இல்லை, நீதியே அவன் மாத்திடுவான். ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்கு. சரி, இவனுக்கு எங்க தான் தண்டனை கொடுக்கறது? இப்போ இவனை நம்ம மறுபிறவியா விட்டுறலாமா, இல்லை இவனுக்கு தண்டனை கொடுக்கணுமா? நீங்க சொல்லுங்க. ஒருத்தன் அநியாயம் பண்றாங்க உலகத்துல, சொல்ல முடியாத அளவுக்கு அநியாயம் பண்றான். எதெல்லாம் நீங்க திங்க் பண்றீங்களோ அதெல்லாம் அவன் செஞ்சுட்டு இருக்கிறான். அவன்கிட்ட அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, வச்சுக்கோங்க அப்படி. சரியா? நம்ம ஒரு சாதாரணமான ஆள், இதே நான் செஞ்சேன்னா உள்ள தூக்கி போட்டுருவாங்க, தண்டனை ஹெவியா இருக்கும். ஆனா அவர் செஞ்சதுனால அவருக்கு ஒண்ணுமே நடக்கல. இப்ப இவருக்கு யார் தண்டனை கொடுக்கறது? எப்ப தண்டனை கொடுக்கலாம்? எது எது கரெக்டா இருக்குது? இப்ப இவரை மறுபிறவியா ஏதோ ஒண்ணு வச்சுட்டு அப்படி விட்டுறலாமா, இல்ல இவர் தண்டிக்கப்படணுங்கிறது கரெக்டா? தண்டிக்கப்படணுங்கிறது கரெக்டா இல்லையா? ஆ, அதுதான் இயற்கை, அதை தான் இஸ்லாம் சொல்லுது. இல்ல இந்த உலகத்துல இவர்களால் நீ தண்டிக்கப்படலை, ஏன்னா நீ எஸ்கேப் ஆயிட்ட, நிச்சயமாக இறைவன் உன்னை தண்டிப்பான், மரணத்துக்கு அப்புறம் உனக்கு ஒரு தண்டனை இருக்கின்றது, அந்த புடி ரொம்ப டைட்டான புடி, நிச்சயமா அதுல இருந்து தப்பிக்க முடியாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. அதனால மறுபிறவி அப்படிங்கிறது இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாம் சொல்லக்கூடியது, இந்த உலகத்துல நீ நன்மையை செய்தால் நன்மை கிடைக்கும் மரணத்துக்கு மரணத்துக்கு அப்புறம். இந்த உலகத்துல தீமையை விதைத்தவனுக்கு தீமைதான் கிடைக்கும் மரணத்துக்கு அப்புறம்.